வணக்கம். இந்தியாவில் அதிகரித்து வரக்கூடிய ஈரல் மற்றும் இரைப்பை நோய் மரணங்கள் பற்றி புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் இன்று ஒரு தெளிவான அறிக்கையை பொதுமக்களின் நலனுக்காக வெளியிட்டிருக்கிறார். அது குறித்த ஒரு செய்தியை நமது கடையர் செய்தி பிரிவின் வாயிலாக பொதுமக்களின் நலனுக்காக புதிய தமிழகம் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் விடுத்துள்ள செய்தி அறிக்கையை பொதுமக்களின் நலனுக்காக தற்பொழுது என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்தியாவில் அதிகரித்து வரும் ஈரல் மற்றும் இரைப்பை நோய் மரணங்கள் முக்கிய காரணியாகும் மதுபானம். அண்மை காலமாக மருத்துவ ஆராய்ச்சிகள் தெரிவிக்கும் அடுக்கடுக்கான தரவுகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கடந்த 10 தினங்களாக கள்ளச்சாராயம் குறித்து அனைத்து தரப்பினர் மத்தியிலையும் வெகுவாக விவாதம் நடைபெற்று வருகிறது. பெரும்பாலானோர் கள் ஒரு மதுவே, அது போதைப் பொருளே என்பதில் அழுத்தம் திருத்தமாக உள்ளனர். அறிந்தோ அறியாமலோ இன்னும் சிலர் கள் மதுபானம் என்பது குறித்த தெளிவற்ற நிலையில் உள்ளதையும், மிக மிக சிலர் வேண்டுமென்றே கள்ளு சாராயத்தை வலிந்து ஆதரித்து வருவதையும் நாம் காண்கிறோம். இந்த பரப்புரைகள் முடிந்த பிறகு கள் உள்ளிட்ட அனைத்து மதுபானங்களின் தீமைகள், பொருளாதார நோக்கங்கள், சமூக சீரழிவுகள், உடல்நல பாதிப்புகள் குறித்து முகநூலில் தொடர் கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதன் அடிப்படையில் இன்றைய ஹிந்து ஆங்கில நாளிதழில் மையப்பகுதியில் State and sex-wise liver disease of the டேட்டாவை பற்றி கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய லிங்கையும் இந்த சமூக வலைதளத்தில் பதிவு செய்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது மாநில மற்றும் பாலின ரீதியான நிறுவப்பட்ட தரவுகள் ஈரல் வியாதி மரணத்திற்கான முக்கிய காரணிகளை சுட்டி காண்பிக்கிறது என்பதை அதனுடைய தலைப்பாக இருக்கிறது. அதன்படி இந்தியாவில் கல்லீரல் நோய்களின் காரணமாக ஏற்படும் மரணங்கள் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இது புதிதல்ல என்றாலும் பாலினம், வயது, மாநிலம் ஆகிய மூன்றிலும் குறிப்பிட்ட விதமான அம்சங்கள் காணப்படுகிறது. அதாவது 2022இல் செரிமான அமைப்பு நோய்கள், அந்த செரிமான அமைப்புகள் நோயின் காரணமாக ஏற்படக்கூடிய மரணங்களில் கல்லீரல் நோய்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நாளிதழிலுடைய சார்ட் 2ல் போய் பார்த்தீங்கன்னா இந்த பாலின அடிப்படையில் செரிமான நோய்கள் காரணமாக ஏற்பட்டக்கூடிய மரணங்களும் காட்டப்பட்டிருக்கிறது. இதில் ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2022இல் கல்லீரல் நோய்களால் உயிரிழந்த ஆண்கள் பெண்களை விட 3.5 மடங்கு அதிகம்ன்றாங்க. அதாவது 2022இல் கல்லீரல் நோய்களால் உயிரிழந்த ஆண்கள் பெண்களை விட 3.5 மடங்கு அதிகம் சொல்லி அந்த சார்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சார்ட் 2, சார்ட் 3இனுடைய கல்லீரல் நோயினுடைய பங்குகளை பற்றி நம்ம உள்ளேருந்து ஆராய்ச்சின்னு பார்த்தோம்னா 2022இல் செரிமான நோய்கள் இந்த 2022இல் செரிமான நோய்களால் இறந்த ஆண்களில் 75% பேர் கல்லீரல் நோய்களால் இறந்திருக்கிறார்கள். பெண்களில் இது 57% மட்டுமே. இது பாலின இடைவெளியை தெளிவாக காட்டுகிறது. அதாவது 2012 முதல் 2022 வரை ஆண்களில் கல்லீரல் நோய்கள் 70% முதல் 75% மரணங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. பெண்களில் இது 52% முதல் 57%ஆகவும் உள்ளது. அந்த சார்ட் 4 போய் பார்த்தோம்னா வயதின் அடிப்படையில் மரண விவரங்கள், அதாவது பெண்களின் கல்லீரல் நோய்களின் காரணமாக மரணங்கள் அதிகம், அதிலும் 65 வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் காணப்படுகிறது. இது வயதுசார் கல்லீரல் பாதிப்புகள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஆண்களில் 45 வயது முதல் 54 வயது வரை குழுவிலும் 35 வயது முதல் 44 வயதினரிலும் அதிகமாக இது காணப்படுகிறது. இதன்படி நடுத்தர வயது ஆண்கள் அதிகமாக கல்லீரல் நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது தெளிவாக இது காட்டுகிறது. இந்த சார்ட் 5ல் பார்த்தோம்னா இந்த மாநிலங்களினுடைய நிலைமை பற்றி பார்த்தோம்னா சிக்கிம்ன்ற ஒரு மாநிலம் இருக்குது. அந்த மாநிலத்தில் 2022இல் 20% மரணங்கள் செரிமான நோய்களால் ஏற்பட்டிருக்கிறது. இந்த செரிமான நோய்களால் ஏற்பட்ட 20% மரணங்கள் செரிமான நோய்களால் ஏற்பட்டிருக்கிறது. இதில் இந்த நாட்டிலே அதிகபட்ச மரண எண்ணிக்கையாகும். இந்த வடகிழக்கு மாநிலங்களில் 5 மாநிலங்களில் 10%க்கும் மேற்பட்ட சான்றளிக்கப்பட்ட மரணங்கள் செரிமான நோய்களால் ஏற்பட்டிருக்கிறது. மற்ற எந்த மாநிலமும் இதுபோல இரட்டை இலக்கத்தில் மரணங்கள் இல்லை. இந்த மதுபானம் மற்றும் மாமிசத்தினுடைய முக்கிய காரணிகளா அப்படின்ற ஒரு இதில் மரணங்கள் ஏற்படுகிறா என்று ஒரு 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 கேள்வியாகவே அங்கு கேட்கப்படுகிறது. அதாவது மதுபானம் அதிகம் அருந்துவது கல்லீரல் நோய்களுக்கு நேரடியாக காரணம் என ஆராய்ச்சிகள் தெரிவிக்கிறது. இந்தியாவில் பெண்களில் 1% மட்டுமே மதுபானம் அருந்துகிறார்கள். ஆண்களில் இது 19% ஆகும். இந்த தரவுகளை சார்ட் 1 மற்றும் சார்ட்டு 4உடன் இணைத்து பார்ப்பதன் மூலம், அதாவது இந்த தரவுகளை சார்ட் 1 மற்றும் சார்ட் 3 மற்றும் சார்ட் 4உடன் இணைத்து பார்ப்பதன் மூலம் நடுத்தர வயதுடைய ஆண்கள் அதிகமாக கல்லீரல் நோய்களால் பாதிக்கப்படுவதில் மதுபானம் மிக முக்கிய பங்காற்றுகிறது என்பது குறித்து புரிந்து கொள்ளலாம். அதாவது health survey shows that the combined the prevalence of the meat consumptions and the alcohol usage is the highest to the northeast. அதாவது அதிக அளவில் மாமிசம் உண்ணுவதும் கல்லீரல் நோய்களின் ஒரு காரணியாக இருக்கலாம். தேசிய குடும்ப ஆராய்ச்சி அறிக்கையின்படி மதுபானம் மற்றும் மாமிசம் சேர்ந்து அதிகமாக உண்ணப்படும் மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்கள். இதுவே அங்கு கல்லீரல் நோய்களின் உயர்ந்த பாதிப்பிற்கு காரணமாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அதன்படி பார்த்தோமென்றால் குறிக்கப்பட்ட அனைத்து தரவுகளையும் கள்ளு சாராயம் உள்ளிட்ட அனைத்து வித மதுக்களும் ஈரல் வியாதி மரணங்களுக்கு உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் பல ஆராய்ச்சிகள் தொடக்கத்தை பற்றி தெளிவாக இன்னும் சொல்லுவோம் என்று பொதுமக்களினுடைய நலன் கருதி புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த கள்ளு சாராயத்திற்கு எதிராக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். டாஸ்மார்க் இருக்கக்கூடாது, மதுவில்லா, அதாவது போதை புகை, போதை இருக்கக்கூடாது, புகை இருக்கக்கூடாது, மது இருக்கக்கூடாது. அப்படி ஒரு தூய தமிழகமாக இருக்க வேண்டும் என்பதில் தொடர்ந்து கடந்த 3 ஆண்டுகளாக புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் போராடி கொண்டு வருகிறார். அந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் நல்லவர்கள், அதாவது நல்ல புத்தியுடையவர்கள், அறிவுஜீவிகள் வந்து டாக்டர் பக்கம் நிற்கிறார்கள். போதை தான் வேணும், போதையை மையப்படுத்தி போதையை வந்து ஊக்குவிப்பதற்கு தமிழகத்தில் எண்ணற்ற நபர்கள் இருந்து வருகிறார்கள். இவர்கள் மக்களின் நலன் கருதி இவர்கள் இல்லை. இவர்கள் வியாபார நோக்கத்தோடும் மக்களை தீங்கு விளைப்பது நோக்கத்தோடு தான் இவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஆகையினால் அவர்கள் திருத்தப்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக பொதுமக்கள் அனைவரும் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டை உணர்ந்து பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும். மதுவில்லா தமிழகம் இருக்க வேண்டும், போதையில்லாத தமிழகம் இருக்க வேண்டும், புகையில்லாத தமிழகம் இருக்க வேண்டும் என்ற கொள்கை கோட்பாட்டோடு நாமும் புதிய தமிழகம் கட்சியினுடைய டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக மக்களின் குரலாக நமது கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து இருந்து வரும் என்பதில் கூறி வணக்கத்துடன் தெரியப்படுத்தி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.